கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியரை இன்று ஆசாரிப்பள்ளம் வசந்தநகர் ஊர் பொதுமக்கள் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தங்கள் ஆசாரிப்பள்ளம் வசந்தநகர் பகுதியில் மதுபான கடை எண் நான்காயிரத்து எழுபத்து ஒன்று செயல்பட்டு வருகிறது. இம்மதுபான கடையால் அங்கு வரும் மது பிரியர்களால் பள்ளி செல்லும் குழந்தைகள், கல்லூரி செல்லும் பெண்கள், பொதுமக்கள் மிகவும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். அவ்வப்பொழுது அவதூறு வகையில் கெட்ட வார்த்தைகளால் பேசி அங்கு தகராறில் ஈடுபடுவதால் விபத்துகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்படும் மதுபான கடையை அகற்றக் கோரி இன்று மாவட்ட ஆட்சியரிடம் அப்பகுதி மக்கள் புகார் அளித்தனர். மேலும் கடையை அங்கிருந்து அகற்றவில்லை என்றால் மக்களை திரட்டி சாலை மறியலில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் நாங்கள் வசந்த நகர் பகுதியில் இருக்கிறோம். அங்கே ஒரு நூற்றம்பது குடும்பம் வசிச்சுட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. ரொம்ப நாள் அதனாலே பல கஷ்டங்களை நாங்கள் அனுபவிச்சுட்ருக்குறோம். அந்த பக்கமாக ரோட்டில் போக முடியலை. அது எல்லாரும் ரோட்லேயே படுத்து கிடந்துட்டு காலேஜுக்கு போகிற பிள்ளைங்களாகட்டும், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களாகட்டும், லேடிஸ் வேலைக்கு போகிற லேடிஸ் ஆகட்டும் வர முடியலை. ரோட்லேயே படுத்து கிடக்குறாங்க. அதிலே குடிச்சிட்டு அதிலே அவங்க படுத்து கிடக்கும்போது மாறி மாறி சண்டை போடுறாங்க. ரோட்டில் வேலைக்கு போகிறது கிடையாது. இப்படி நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். அதனால இன்றைக்கி நாங்கள் கலெக்டர்கிட்ட கொண்டு மனு கொண்டு கொடுத்துருக்குறோம். அந்த இடத்துல நாங்கள் மனு இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு நல்ல முடிவை கலெக்டர் சொல்லுவாங்க அப்படின்னு நாங்கள் ஒயின் ஷாப்பை அந்த இடத்துலேருந்து அந்த ஒயின் ஷாப்பை எங்களுக்கு மாற்றணும். ஒயின் ஷாப்பை அந்த இடத்துலேருந்து எங்களுக்கு மாற்றணும். என்னோட பேர் ஷீலா.